بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به نتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الفرقان المجيد: قليل من عبادي الشكور. وقال نبينا صلى الله عليه وسلم: القناعة كنز لا تبلى، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த உலகத்திலே வாழக்கூடிய மக்களுக்கு மத்தியிலே ஒரு பிரச்சனை இருக்கின்றது. அந்த பிரச்சனை ஆட்சி அதிகாரத்தின் உச்சியிலே இருக்கக்கூடியவர்களுக்கும் இருக்கிறது. அன்றாடம் உணவுக்கு கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கும் இருக்கின்றது. அது என்னன்னு கேட்டோமா, எல்லாரும் சொல்லுவோம் நிம்மதி இல்லைன்னு. இந்த நிம்மதி இல்லை அப்படிங்கிறது பாரபட்சம் இல்லை, எல்லா மக்களுக்கும் இருக்கும். ஏன் இருக்குது இந்த பிரச்சனை? நிம்மதி ஒரு மனுஷனுக்கு இல்லை, நாங்க நிம்மதி இல்லாம இருக்கிறேன் எல்லாரும் சொல்லுவோம். ஆனா இந்த நிம்மதி இல்லை நிம்மதி இல்லை சொல்றோம்னு எது இல்லாததுனால் நிம்மதி இல்லை என்கின்றோம். நம்மகிட்ட உள்ளதுல ஏதோ ஒண்ணு குறைஞ்சு போயிருது, அதனால நிம்மதி இல்லைங்கிறோம். எது நம்மை விட்டு குறைவதனால் மனிதர்களுக்கு நிம்மதி இல்லாமல் போகின்றது. ஏன்னா என்ன பொருளை தொலைச்சமோ அதை தேட போகும்போது அந்த பொருள் கிடைக்கும். தொலைச்ச பொருளை என்னன்னு நமக்கு தெரியாம இருக்கின்ற பொழுது நமக்கு எப்படி பெரும்பாலும் அந்த நிம்மதி என்பது கிடைக்கும் என்பது நமக்கு விளங்காத ஒரு பொருளாக இருக்கின்றது. சரி, இது இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்த நம்ம மக்களுக்கு நிம்மதி சொன்னா என்ன செய்வோம்? தர்கா, ஜியாரத்து, பள்ளிவாசல் வந்து உட்கார்றது, திக்ர் செய்யறது, இப்படி செஞ்சா நிம்மதி கிடைக்கும் நினைச்சு நம்ம பள்ளிவாசலுக்கு வந்து சேர்றோம். ஹிந்து சகோதரர்கள் என்ன செய்யறாங்க? அவன் கோயிலுக்கு வந்து சுத்தி சுத்தி வர்றான் நிம்மதியை தேடி. கிறிஸ்துவர்கள் சர்ச்சுக்கு போறாங்க. இதையெல்லாம் நம்பாதவங்க அல்ல இதுல நிம்மதி கிடைக்காதவங்க யோகா கிளாஸ் போனா அங்க போய் மெடிடேஷன் தியானம் செஞ்சமாக்க நமக்கு நிம்மதி கிடைக்கும் போறோம். ஆனா போறவங்களுக்கு எல்லாம் நிம்மதி கிடைச்சிருச்சா? எதுவுமே கிடைக்கல. ஏன்னு சொன்னா என்ன தொலைஞ்சு போச்சு, என்னத்தை தேடுறோம்னு சுத்தி சுத்தி தேடி வர்றதுனால நமக்கு அந்த நிம்மதி இல்லாமலே போய்விடுது. கண்ணியத்திற்குரியவர்களே, முதல்ல இந்த நிம்மதி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் எதனால் இந்த நிம்மதி நமக்கு கிடைக்கவில்லை, எதை செய்தால் இந்த நிம்மதி கிடைக்கும் என்று விளங்கிக் கொண்டோம் என்று சொன்னால், நீங்க பள்ளிவாசல் சென்று திக்ர் செய்வதன் மூலமாகவும், தொழுவது மூலமாகவும், தர்காக்களுக்கு சென்று தியானத்தை செய்வது மூலமாகவும் தாராளமாக பெற்றுக் கொள்ளலாம். அல்லாஹ் இது எங்க கிடைக்குது அப்படிங்கிறத பத்தி தன்னுடைய திருமறையில அழகா சொல்லுவான். ஒரு கிராமவாசிகளை பற்றி சொல்லுவான். லரபல்லாஹு மசலன், அல்லாஹ் ஒரு கிராமவாசிகளை உதாரணமா சொல்லி காட்டுகின்றான். எப்படின்னு சொன்னா, அந்த கிராமவாசிகள் ஆமினத்தன் முத்துமைனா நிம்மதியா வாழ்ந்தாங்க. உதாரணம், அல்லாஹ் ஒரு கிராமவாசியை சொல்லி இந்த கிராமவாசிகள் நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்தார்கள் சொல்றான். இந்த நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்ததினால் யஅதி ரிஸ்குஹா மின் குல்லி மக்கானி, எல்லா இடத்திலே இருந்தும் அவர்களுக்கான ரிசுக்கு அவர்களை தேடி வந்தது. எப்படி சொன்னா மொத்தமா வந்துச்சு, குவியல் குவியலாக வந்துச்சு. கஃபரது பி அன்உமிஹா, அல்லாஹ் கொடுத்த அந்த ரிசுக்கிற்கு இவர்கள் நிராகரிப்பு செய்ததினால், இவர்களுக்கு அல்லாஹ் என்னென்ன நியமத்து கொடுத்தானோ அந்த நியமத்துக்கு இவர்கள் மறுப்பு செய்ததினால் அல்லாஹ் இவர்களை என்ன செஞ்சான்னு சொன்னா, பசியை கொண்டும் பயத்தை கொண்டும், ரெண்டு, பசியை கொண்டும் பயத்தை கொண்டும் இவர்களுக்கு அல்லாஹ் ஒரு சோதனையை நடத்தினான். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு மனுஷனுக்கு நிம்மதி என்ன கிடைக்கும் அல்லாஹ் சொல்றான்னு சொன்னா, உங்களுக்கு தேவையான ரிசுக்கு கிடைத்தால் வாழ்க்கையிலே நிம்மதி கிடைக்கும். நம்ம பெரும்பாலும் ரிசுக்குன்னா என்ன? சாப்பாடு தான் சொல்லுவோம். கண்ணியத்திற்குரியவர்களே, ரிசுக்கு என்றால் உணவு அப்படிங்கிற வார்த்தைக்கு மட்டும் சொல்லக்கூடிய வார்த்தையே அல்ல. ரிசுக்கு என்று சொன்னால் உங்களுக்கு என்னென்னலாம் தேவைப்படுதோ அத்தனைக்கு ரிசுக்குன்னு பேரு.
உங்களுக்கு குழந்தை செல்வம் இல்லை, குழந்தை வேணுமா? ரிசுக்கு, அது ரிசுக்கு. சாப்பாடு இல்லை, சாப்பாடு மனுஷன் கேட்கிறானா, அது ரிசுக்கு. எந்த நோய் நொடி இல்லாத வாழ்வு வேணும்னு கேட்கிறானா, அந்த வாழ்வு வேணுமா, அது கிடைச்சா அவனுக்கு ரிசுக்கு. மற்றற்ற மகிழ்ச்சியாக வேலை வேணும், வாழ வேணும்னு ஆசைப்படுறானா, அது ரிசுக்கு. ஆகையால் அந்த கிராம மக்களுக்கு ஆமினத்தன் முத்துமைத்தன் நிம்மதியான வாழ்க்கையை கொடுத்தான். அவங்க கேட்ட புறத்திலெல்லாம் இருந்து எல்லா இடத்திலும் ஒரு ரிசுக்கை கொடுத்தான்னு சொன்னார். ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்திலே வாழ்வதற்கு எது எது எல்லாம் தேவைப்படுமோ அது முழுமையாக கிடைத்து அது முழுமை பெற்றுவிட்டால் அது ரிசுக்கு கிடைத்ததாக நிம்மதியான வாழ்வு வாழ முடியும். கண்ணியத்திற்குரியவர்களே, இவ்வுலகத்தில நிறைய பேருக்கு நிறைய ஆசைகள் இருக்கும். ஆனால் அந்த ஆசைகளை அவர்கள் சரியான முறையிலே கையாளாததின் காரணமாக இந்த ரிசுக்கு அவங்க கையை விட்டு போயிடும். சரி, இந்த மக்களுக்கு அல்லாஹ் இவ்வளவு விசாலமான ரிசுக்கு அவருடைய தேவைகளை எல்லாம் கொடுத்தான். ஆனால் தேவைகளை கொடுத்த அல்லாஹ்விற்கு அவர்கள் நன்றி செலுத்தாததின் காரணமாக அவர்கள் அல்லாஹ் கொடுத்த ரிசுக்கிற்கு மாறு செய்ததன் காரணமாக அல்லாஹ் அவர்களுக்கு பசியை கொண்டும் பயத்தை கொண்டும் சோதித்தான். அப்ப நிம்மதி கிடைக்கணும்னு சொன்னா நமக்கு தேவையான உலகத்துல எல்லாம் கிடைச்சா நிம்மதி கிடைக்கிற. அப்ப நிம்மதி இழத்து நம்ம நிம்மதி இழந்திருக்கிறோம் என்று சொன்னால் ரெண்டு விஷயத்தை கொண்டு அல்லாஹ் சோதிப்பான். ஒன்று, பயத்தை ஏற்படுத்துவான். நிம்மதி என்ன பயம்? பயம் சொன்னா யாருக்கு பயம்? பயம் காட்டுறாங்களா? அதை பார்த்து பயமா? உலகத்திலே உனக்கு ஒரு மனுஷனுக்கு உடம்பு நல்லா ஆரோக்கியமா வச்சுக்கணும், ஹெல்த்தியா இருக்குன்னு ஆசைப்படுவான். அந்த உடல்ல ஹெல்த்தியா இருக்கக்கூடிய ஆரோக்கிய வாழ்விலே அல்லாஹ் சோதனை கொடுப்பான். என்னென்று, ஆஹா சுகரை டெஸ்ட் பண்ணி பார்த்தனே 450 இருக்குது, டாக்டர் நடக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கானே, நடந்தா மயக்கப்பட்டு கீழே விழுந்துன்னு சொல்லியிருக்கானே. காசு இருக்கும், பொருள் இருக்கும், ஆனா உடல்நிலையை பார்த்தால் பயப்பட ஆரம்பித்து விடுவான். தன் பிள்ளையை நினைச்சு பயப்படுவான். எப்படி பயப்படுவான்? இவன் என்ன செஞ்சிருப்பான்? அல்லாட்ட, யா அல்லாஹ் எங்களுக்கு குழந்தை செல்வமே இல்லை, குழந்தை செல்வமே இல்லைன்னு ரொம்ப ஆசைப்பட்டு அல்லாட்ட எல்லா இடத்துக்கும் தொழுது துவா கேட்டிருப்பான். 5 வருஷத்துக்கு பின்னாடியோ 10 வருஷத்துக்கு பின்னாடி அல்லாஹ் குழந்தையை கொடுத்துருவான். ஆனால் அந்த குழந்தை கிடைச்சதுக்கு இவன் சரியான முறையில் அல்லாஹிற்கு நன்றி செலுத்தாததன் காரணமாக என்ன அல்லாஹ் காப்பாற்றணும், இந்த குழந்தையை பெற்றோரை மதிக்காத ஊர் மக்கள் எல்லாம் ஏசக்கூடிய திட்டக்கூடிய அளவுக்கு கெட்ட பிள்ளையா போயிடும். அல்லாஹ் பாதுகாக்கணும். இப்படி போயிருச்சுன்னா இவன் வாழ்க்கையில நிம்மதி இருக்குமா? கேட்பாங்க, தேவன் எப்படி பெற்ற தெரியுமா? 10 வருஷம் தவம் இருந்து பத்தனடா, இப்படி பண்ணிவிட்டியடா உன்னை ஏண்டா பெற்றோன்னு நீங்க நினைக்கக்கூடிய அளவுக்கு எத்தனை பெற்றோர்கள், பணம் இருக்கும், காசு இருக்கு, எல்லாம் இருக்கும், இந்த குழந்தையை பெற்றெடுத்ததற்காக நீங்கள் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தணும். என்ன? அந்த குழந்தையை ஒழுங்கா வளர்த்திருந்தா வேலை முடிஞ்சு போயிருக்கும். அந்த குழந்தைக்கு கொடுக்க வேண்டிய கல்வி, குழந்தைக்கு கொடுக்க வேண்டிய ஒழுக்கம், குழந்தைக்கு என்னென்ன செய்யணுமோ அதை சரியான முறையில நீங்க கொடுத்து அவர்களுக்கு அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தாததன் மூலமாக அந்த குழந்தை தப்பான குழந்தையா போயிடும். இப்ப பயம் ஏற்படும், இவனால இன்னும் பிரச்சனை ஏற்படுமோன்னு இங்க இருந்தா திருந்த மாட்டா, வெளிநாட்டுக்கு போறா, மலேசியாவுக்கு போ, துபாய்க்கும் தட்டி விட்டுருவான். அங்கேயும் போய் ஒழுங்கு வேலை பார்க்க மாட்டான். அங்கிருந்து நம்ம இருந்து கை காசை அனுப்பிவிட்டு ரிட்டர்ன் டிக்கெட் போட்டு நம்ம கூப்பிட வேண்டியது. இப்ப அந்த பெற்றோர்களுடைய சூழ்நிலை எதை பத்தி பார்த்தா ஏன் நிம்மதி இல்லை, என் பிள்ளைய நினைச்சிட்டாங்க நிம்மதி இல்லை, இப்ப எங்க எதுவுமே ஒழுங்கு இருக்க மாட்டேங்கிறான். இப்படி எல்லாம் நிம்மதியை சோதிப்பான். இப்படியும் நிம்மதி இல்லாமல் போகும். ஒரு சில பேருக்கு பிள்ளை இருக்கும், பிள்ளை பெற்றுருவாங்க, பொம்பளை பிள்ளைக்கு நல்ல மாப்பிள்ளை கிடைக்கணும். இன்னைக்கு நல்ல மாப்பிள்ளையை கிடைக்கிறது பெரிய விஷயமா இருக்கு, குதிரை கொம்பான விஷயமா இருக்கு. யாருலா என் பிள்ளைக்கு நல்ல மாப்பிள்ளை கிடைக்கும், இந்த பயத்தை ஏற்படுத்துவான். ஏன்னா அல்லாஹ் என்ன செய்வான்னு சொன்னா குர்ஆன்ல ஒரு இடத்துல சொல்லி காட்டுறான், வல நபுலு வன்னக்கும் பிஷையின் மினல் கௌஃபி, உங்களுக்கு பயத்தை கொண்டு நாம் சோதிப்போம். அல்லாஹ்வுடைய சோதனை. நீங்க அல்லாஹ்வுக்கு சரியான முறையிலே நன்றி செலுத்தாததன் காரணமாக அல்லாஹ் நமக்கு பயத்தை கொடுத்து சோதிப்பான். அந்த பயம் எல்லா வகையிலேயும் இருக்கும். அந்த கிராமவாசிகளுக்கு அல்லாஹ் பயத்தை கொடுத்தான். நமக்கு நிம்மதி இல்லைன்னு சொன்னா அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தாததின் காரணமாக நம் பிள்ளைகளை கொண்டு, மனைவியை கொண்டு, மக்களை கொண்டு சோதிப்பான். ஒரு மனுஷன் நடப்பான், சாலிகான மனைவி அமையணும் அமையணும் ரொம்ப கேட்டிருப்பான். பொண்ணுலாம் தேடி தேடி போட்டோலாம் பார்த்து பார்த்து நம்ம வாழ்க்கை ரொம்ப கஷ்டப்பட்டு பொண்ணாங்க கல்யாணம் முடிச்சிருவாங்க. கல்யாணம் முடிச்சா அந்த மனைவி அழகா பார்த்துட்டேன் கல்யாணம் முடிச்சான், அழகான பொண்ணு, இந்த வீட்டு பொண்ணு வேணும், இன்னும் காதல் கல்யாணம் போல முடிச்சிடறான். முடிச்சுட்டு அவனுக்கு கேட்டதை அல்லாஹ் கொடுத்துட்டான், அதுக்கு நிம்மதி செய்தான், நன்றி செலுத்துகின்றானா? மனைவியின் மூலமாக அல்லாஹ் சோதனையை கொடுப்பான். இவன் சரியான முறையில் நன்றி. பெண் இப்ப என்னப்பா வீட்டுக்கு போனா நிம்மதியை என்ன, என் மண்டாட்டிக்கு மாமியாருக்கு சண்டை எப்போ பார்த்தாலும், எங்க அம்மாவுக்கு என் மண்டாட்டிக்கு எப்போ பார்த்தாலும் சண்டை. வீட்டுக்குள்ள போனாலும் ஒண்ணு நான் இருக்கணும், இல்லை உங்க அம்மா இருக்கணும். நீங்க நிறைய இடத்துல நடக்குது, நிம்மதி இல்லை. பெத்த பிள்ளை அவன் என்ன சொல்றான், அம்மா வந்து தான் பிள்ளை தான் பேச்சுக்கிட்டு அம்மா ஆசைப்படுறா, வந்தவன் நினைக்கிறா உனக்காகத்தான் வந்தேன், ஒன்னும் அம்மா பேச்ச கேளு, இல்லை ஏன் பேச்ச கேளு, ரெண்டு ஒரு ஆள் வீட்டுல இருக்கணும். என்ன ஆகுது, வாழ்க்கையில நிம்மதி இல்லாம போயிருது. சரி தனி கொடுத்தவன் போனா போறான், அங்கேயும் நிம்மதி கிடைக்குதா? கேட்டான், என்னப்பா உனக்கும் உங்க அம்மாவுக்கும் மண்டாட்டிக்கும் பிரச்சனை சொல்லி வீட்டு தனி கொடுத்தோம் போனேன், அங்கே எப்படி இருக்க? இப்ப எங்க அம்மாவுக்கு என் மாமியாருக்கு பிரச்சனை இல்லை, எனக்கு என் பொண்டாட்டிக்கு தான் பிரச்சனை.
சுத்தி வளைத்து எல்லா இடத்தில் போனாலும் நிம்மதி இல்லாத வாழ்க்கை. ஏன்? இவன் நன்றி செலுத்தாதவனாக இருந்ததின் காரணமாக அல்லாஹ் இப்படி ஒரு சோதனையை கொடுக்குகின்றான். பதிகத்தை கொடுத்து இவனுக்கு நிம்மதி இழக்க வைக்கின்றான். இரண்டாவது, பசி பட்டினியை கொண்டு பொருளாதாரத்துடைய சுருக்கத்தை கொண்டு இவனை சோதிப்பான். இப்படி அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு நிம்மதியை கொடுப்பது எதனால், நிம்மதியை எடுப்பது எதனால்? கொடுத்த நியமத்திற்கு நன்றி செலுத்தாதவர்கள். குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், வ கலீலும் மின் இபாதிய ஷகூர். என்னுடைய அடியார்கள்ல நன்றி இல்லாதவர்கள், நன்றி செலுத்தக்கூடியவர் ரொம்ப கம்மிங்கிறான். ஏண்டா பெரும்பாலானவர்கள் நன்றிக்கு மாறு செய்யக்கூடியவராக இருக்கிறார்கள் அல்லாஹ் திருமலை சொல்லி காட்டுகின்றான். நமக்கு வர்ற சோதனைக்கு காரணமே நம்ம தான். நமக்கு கொடுத்ததற்கு எத்தனை பேர் சந்தோஷப்பட்டு இருக்கோம், ஆரோக்கியமா இருக்கும், நல்ல திரகாத்திரமா இருக்கும், போறோம் வர்றோம், 40 45 வயசு வரைக்கும் ஒண்ணும் தெரியாது. அப்புறம் செக் பண்ணி பார்த்தா சுகர் இருக்கு, பிரஷர் இருக்கு, உனக்கு கொலஸ்ட்ரால் 200க்கு மேல இருக்கு. இப்ப டாக்டர் சொல்றான். இப்ப நல்ல ஆரோக்கியமான காலத்துல நீ என்றைக்காவது அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்திருப்பாயா? நமக்கு தந்த உடல் ஆரோக்கியத்திற்கு இவ்வளவு நல்லா வச்சிருந்தா நன்றி செலுத்திருப்பாயா? முடியாம போகும், சுகர் கூட வரும், பிரஷர் கூட பல நோய்கள் வந்துடும். கேட்பா சொல்லலாம், என்ன மாதிரி யாருக்கும் சொல்ல வந்துடக்கூடாதப்பா. டேய், உனக்கு 45 வருஷமா அல்லாஹ் திடகாத்திரமான வாழ்க்கையை, ஆரோக்கியமான வாழ்க்கையை, பல்வேறு நபர்களுக்கு உழைத்து போட சக்தியான உடல் திரட்டி கொடுத்தானே, அந்த காலத்தில் நீ என்ன செய்தாய்? எனக்கு நன்றி செலுத்தினாயா? இல்லையே. இப்ப 45 வருஷம், ஒரு நாளைக்கு 300, ஒரு வருஷத்துக்கு 365 நாள், 45 வருஷம் கணக்கு பண்ணமாக்க நெருங்கி 15,000 நாட்கள் உலகத்தில் நிம்மதியாக உன்னை வாழ வைத்தேனே, திடகாத்திரமான ஆரோக்கியத்தை கொடுத்தேனே, நீ கேட்டவாறு மனைவியை கொடுத்தேனே, நீ நினைத்தவாறு ஆண் மக்களையும் பெண் மக்களையும் கொடுத்தேனே, எனக்கு நன்றி செலுத்தினால ஒண்ணுமே செய்யலையே. இப்ப உனக்கு நோய் வந்துட்ட பொழுது என்ன குறை சொல்றியே? இதனால் தான் நிம்மதி இழக்குகின்றோம் கண்ணியமானவர்களே. ஆரோக்கியமாக இருக்குகின்ற பொழுது இறைவனுக்கு நன்றி செலுத்தினால், கொடுத்ததை கொண்டு பொருந்திக் கொண்டால் நம்ம வாழ்க்கை எல்லாமே சீராம அமையும். பிரச்சனைன்னு சொன்னா இருக்கிறத கொண்டு பொருந்திக்கிற மனசும் கிடையாது நமக்கு. என்னத்தை வந்தாலும் என்ன வேணும் என்ன வேணும், சாப்பாட்டுல இலை போட்டுருவாங்க, சாப்பிட ஆரம்பிச்சிருப்பாங்க. இந்த சாப்பாடு உள்ள போனாலும் மனுஷனுக்கு ஜீரமாயி நிறைஞ்சு போயிடும். இன்னும் 2 கப்பு வாங்க, ஏ கொண்டு வந்து 2 கப்பு. மனிதனுடைய ஆசை கிடைத்ததை கொண்டு போதுமாக்கக்கூடியது இல்லை. இதனால் தான் பெரும்பான்மையான இடத்திலே நிம்மதி இழந்து மனிதன் அலைந்து கொண்டிருக்கின்றான். ஈசா நபி தன் சீடர்களோடு உட்கார்ந்திருக்காங்க. உட்கார்ந்திருக்க போகும்போது சீடர் கேட்கிறாங்க, அந்த காலத்துல ஈசா நபி தான் நபி, அவங்க ரசூல். அருமையான என்னுடைய தூதுவர் ஈசாவை இந்த நேரத்துல உலகத்துல கரண்ட் டயத்துல உங்களை விட சிறந்தவங்க யாராச்சும் இருக்காங்களா? இப்ப நம்ம ஊர்லயே ஒரு பெரிய டாக்டர் இருக்கார், நம்ம ராம்நாட்டிலேயோ மதுரையிலோ. அவர் கை வச்சா சக்சஸ், ஃபெயிலியரே கிடையாது, என்ன ஆபரேஷனா இருந்தாலும். அவர்கிட்ட போய் கேட்டா சொல்லுவாரு, கொஞ்சம் சொல்லுவார், நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்மளோட பெரிய ஆள் யாரு இல்லை. அவர் நல்லவர் தான், ஆனா அவர் என்ன சொல்லுவார், என்னை விட பெரிய ஆள் யாருமே இல்லைன்னு சொல்லுவார். ஆனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டு சொன்னாங்க, இருக்கிறாங்க. இவங்களுக்கு ஆட்சி ஏன் ஈசா நபிகிட்ட கேட்க போகும்போது கேட்டாங்க காரணம், ஈசா நபி துறவற வாழ்க்கை உள்ளவங்க, அந்த வீடு கார் எதுவுமே கிடையாது. குப்பையிலையும் படுத்து தூங்குவாங்க, குடிசையிலையும் படுத்து தூங்குவாங்க, நடு ரோட்லையும் படுத்துவாங்க. ஸாஹிர் துறவியாக வாழ்ந்தார்கள். 33 வயசு அவங்க வானில உயர்த்தப்படுவதற்கு முன்பு வரைக்கும் திருமணமே ஆகல. அதனால நான் தேன் அவங்க சொல்லுவாங்க நினைச்சுக்கு கேட்க போகும்போது ஈசா அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறான் யாரு? மன்கான என்கி சுகுதிக்கிறார். எல்லா நிலையிலேயுமே சோதனை கொடுக்கப்பட்டாலும் சரி, இவன் கேட்டது கொடுக்கப்பட்டாலும் சரி, எல்லா நிலையிலேயுமே அல்லாஹ்வை நினைத்துக் கொண்டிருக்கிறாங்க. அல்லாஹ் நல்லதே செஞ்சாங்க, அவன் தாங்க என்னை விட பெரிய ஆள் சொல்றாங்க. மக்களுக்கு ஆச்சரியம், அப்படி ஒரு ஆள் இந்த உலகத்துல இருக்காங்களா? பிரயாணத்தை தொடர்றாங்க. ஈசா நபி முன் போறாங்க, கூட்டமா மொத்தமா வந்துட்டு இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு சத்தம் கேட்குது. ஒரு சத்தம் கேட்ட உடனே ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஆச்சரியப்பட திரும்பி பார்க்கறாங்க. என்னது? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அன்அம அலைய நிஅமா யுப்தலா ஃபீஹி கஸீருன் மினன் நாஸ். ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஆச்சரியம், என்னடா என்ன அர்த்தம் தெரியுமா? எனக்கு உலகத்திலேயே யாருக்கும் கொடுக்கப்படாத நியமத்தை சேர்ந்த ரப்புக்கே எல்லா புகழும். இந்த ரப்பு இந்த விஷயத்தை பல பேருக்கு கொடுத்துட்டான், பல பேர் சோதனையில வீணா போயிட்டாங்க, என்ன பாஸ் பண்ண வச்சிருக்கான், அந்த ரப்புக்கே எல்லா புகழும் சொல்றாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் யாரா சொன்னா அப்படி அல்லாஹ் நியமத்தை கொடுத்து நல்லா இருக்க மனதை யாரும் பக்கத்துல போய் பார்க்க போகும்போது ஈசா அலைஹிஸ்ஸலாம் விருக்கிட்டாங்க. ஏன்னு சொன்னது யாரு? பெரிய பணக்காரன் இல்லை, குஷ்ட நோயால் பாதிக்கப்பட்டவர். ரெண்டு கை கருங்குஷ்டத்தால் பாதிக்கப்பட்டிருக்கு, ரெண்டு கண்ணு தெரியல, இடுப்புக்கு கீழே ரெண்டு காலும் இல்லை. இன்னைக்காச்சும் நம்ம ஒரு கால் இல்லாட்டாவோ ஒரு கண் நல்லா இருந்த கண்ணு தெரியல மங்க ஆரம்பிச்சாவோ என்ன சொல்லுவோம்? ஆனா ரெண்டு கண்ணும் தெரியல, காலும் இல்லை, உடல் குஷ்டம். குஷ்டம் யாரு பக்கத்துல நம்ம போவோமா? யாரும் போகவே மாட்டேன். இந்த நபர் என்ன சொல்றாரு? அல்ல எனக்கு செய்த நியமத்தை போல யாருக்குமே செய்யணும்னு சொல்றாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஆச்சரியம், கூடியிருந்த அவங்களுடைய தோழர்களுக்கு ஆச்சரியம், என்னடா அப்படி என்ன நியமத்தை செய்துட்டு ஈசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க. அவர் பதில் சொல்லவில்லை, அல்லாஹ் ஜிப்ரையில கீழே இறக்கணும். கேட்டாப்லையே என்ன ஜிப்ரையில இவர் இப்படி சொல்றார்? ஆம் ஈசாவே, ஈசா ரசூலுல்லாவே, ஆமா என்ன நியமத்தை கொடுத்தான்? நீங்க உலகத்துல கை கால் சுகம் இதைத்தான் பெருசா நினைச்சிருக்கான். ஆனா அல்லாஹ் நாவை கொடுத்திருக்கான். இந்த நாவின் மூலமாக அல்லாஹ் கொடுத்ததற்கு பொருந்திக் கொள்ளக்கூடிய மனம் இல்லாமல் பேசக்கூடிய மக்கள் எத்தனையோ பேர், அல்லாஹ்வை தூற்றக்கூடியவர்கள், குறை சொல்ல பல பேர் இருக்காங்க. ஆனா இவ்வளவு சோதனையும் இவருக்கு கொடுத்து கூட அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டிருக்கின்றார். இவரை போல ஒரு ஆளே இல்லை சொன்னார். மன்கான என்திக்குஹு திக்ரா, சோதனை வந்தாலும் சரி, ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, பசித்தாலும் சரி, பசிக்கும் பொழுது உணவு கிடைத்தாலும் சரி, எல்லா நிலையிலேயுமே அல்லாஹ்வை திக்ர் செய்து கொண்டே யார் இருக்குகின்றார்களோ அவர்கள்தான் உலகத்தில். நம்ம எத்தனை பேர் அல்லாஹ்வுடைய நியமத்தை நாவு கொடுத்திருக்காங்க, எத்தனை பேர் இந்த நாவை சென்று அல்லாஹ்வுக்கு நன்றி காணிக்கையாக திக்ர் செஞ்சிருக்கிறோம், எத்தனை பேர் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திருக்கிறோம். அருமைக்குரியவர்களே, கிடைத்ததை கொண்டு யார் போதுமாக்கிக் கொள்கின்றார்களோ, கிடைத்ததை கொண்டு யார் அல்ஹம்துலில்லாஹ் சொல்கின்றார்களோ, அல்லாஹ் சொன்னா அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். குர்ஆன் அல்லாஹ் சொல்றான் என்னது? அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். அல்லாஹ்வுடைய திக்ரை கொண்டு விளக்கம் சொல்லுவாங்க, அல்லாஹ்வை திக்ர் செய்வதன் மூலமாக மனசு சாந்தி அடைகின்றது. அதுக்கு அர்த்தம் அல்லாஹ் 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 திக்ர் செய்தாலும் கிடைக்கும். இன்னொன்று அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப்னு சொன்னா, அல்லாஹ் அந்த நியமத்திற்கு நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி நினைத்து பார்ப்பதன் மூலமாக, அல்லாஹுவை நினைத்து பார்ப்பதன் மூலமாக எனக்கு சாலிகான குழந்தையை தந்திருக்கின்றான் யா அல்லாஹ், எனக்கு அருமையான சாலிகான மனைவியை தந்திருக்கின்ற அல்ஹம்துலில்லாஹ், உன்னுடைய மாபெரும் நியமத்து எனக்கு வியாபார தலைப்பை தந்திருக்கிறாய் அல்ஹம்துலில்லாஹ், எனக்கு நன்றாக நடக்கக்கூடிய கால்களை தந்திருக்கிறாய் அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹ் யார் அனுதினமும் நினைத்துக் கொண்டே இருக்கின்றார்களோ அல்லாஹ் பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், அப்பொழுதுதான் அவருக்கு வாழ்விலே நிம்மதி கிடைக்கும். கண்ணியத்திற்குரியவர்களே, நம்ம நிம்மதி எத்தனை பேருக்கு இருக்குன்னு தெரியல. முழுமையான நிம்மதி கிடைக்கும் சொன்னா தந்த நியமத்தை குறைந்தபட்சம் அந்த நியமத்தை நினைத்து இப்ப உட்கார்ந்து இருக்கிறோம். எத்தனை பேருக்கு முழங்கால் வலி இருக்குன்னு தெரியாது. அந்த முழங்கால் வலியில உங்களுக்கு தெரியும், அப்போதான் நல்லா இருந்தோம், அப்படியே கலக்கி எந்திரிச்சிருவோம், இன்னைக்கு எந்திரிக்க முடியலையே. ஆனால் சந்தோஷப்படுங்க, முழங்கால் வலி வந்தும் கூட எந்திரிக்கவே முடியாம தவந்து தவந்து போறவங்களுக்கு மத்தியில அல்லாஹ் எந்திரிக்கக்கூடிய சக்தியை தந்திருக்கிறாங்க. அது வந்து முழங்கால் வலி எவ்வளவு இருக்கு. இதைத்தான் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட நியமத்துகளுக்கு நீ நன்றி செலுத்திக் கொண்டே வாருங்கள். உங்களுக்கு முடியாத காலம் வருகின்ற பொழுது அல்லாஹ் இப்ப எப்படி இருந்துச்சு அப்படியே ஆக்கி தருவாங்க. ஆகையால் இந்த ஜும்மாவுடைய கருத்தின் மூலமாக அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவோம், குறைஞ்சபட்சம் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுவோம், முழுமையான முறையில் அல்லாஹ்வை பொருந்திக் கொள்ள முயற்சி செய்வோம். முயற்சி நம்ம ஒரு ஸ்டெப் வச்சா அல்லாஹ் ரெண்டு ஸ்டெப் முன்னாடி வருவான். நமக்கும் நம் குடும்பத்தார்களுக்கும் இணக்கமான வாழ்வை தந்து மக்கள்லாம் நிம்மதியான ராகத்தான அல்லாஹ்வை நினைக்கக்கூடிய வாழ்வை தந்து நல்லருள் பாலிப்பானாக என்று இறைவனிடத்திலே கேட்டு வாய்ப்பளித்த வல்ல ரஹ்மானுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வாசிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.